உங்களுடைய பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு இன்றைக்கு கடைசி நாளாக இருக்கிறது. இன்னைக்கு ஒரு நைட்டு பொறுத்துக்கோங்க. இவ்வளோ நாள் பொறுத்துக்கிட்டீங்க, இன்னைக்கு ஒரு நைட்டு வெயிட் பண்ணுங்க. இவ்வளோ நாள் காத்திருந்த காத்திருப்புக்கெல்லாம் ஒரு பதில் கிடைக்க போகிறது போகிறது. அதே போல் காத்திருங்க. இன்னைக்கு ஒரு நைட்டு காத்திருங்க. நாளைக்கு காலையில் உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரு புதிய ஒரு முடிவு வந்து ஒரு புதிய ஆரம்பம் நாளைக்கு காத்திருக்கிறது. அந்த புதிய ஆரம்பத்துக்காய் நீங்கள் நோக்கி பாருங்கள். கர்த்தரை ஸ்தோத்தரிங்கள். கர்த்தர் இதுவரைக்கும் உங்களை ஒரு பாதையில நடத்தி வந்திருக்கலாம், கஷ்டத்தின் பாதையில வந்திருக்கலாம், அழுகையின் பாதையில, கண்ணீரின் பாதையில, கசப்பின் பாதையில நீங்கள் நடந்து வந்திருக்கலாம். அதுக்கு இன்னைக்கு ராத்திரியோட ஒரு முடிவு வரப்போகிறது. நாளையிலேருந்து அது ஒரு புதிய ஆரம்பமாய் புதிய வாழ்க்கைக்குள்ள போக போகிறார்கள். இப்போதுதான் ஆரம்பம், இப்போதான் ஆரம்பம். உங்க வாழ்க்கை இப்போதான் ஆரம்பம். உங்களுடைய ஆசீர்வாதம் இப்போதான் ஆரம்பம். தொடர்ந்து தேவனை விசுவாசியுங்கள். இப்போ இந்த நாலு குஷ்டரோகிகளும் அடுத்து என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போமா? நாலாம் வசனம் அஞ்சாம் வசனத்துல வாசிச்சோம் இல்லையா? எழுந்து சீரியருடைய இராணுவத்துக்கு போவோம் வாருங்கள். அங்க போனா அவங்க உயிரோட வைத்தால் பிழைப்போம், இல்லை நம்ம கொன்று போட்டால் நம்ம சாகலான்னு சொல்லி போறாங்க. எல்லா நம்பிக்கையும் அற்ற நிலையிலும் அந்த சூழ்நிலையிலும் சாவுதான் முடிவு என்ற போதிலும் ஒரே ஒரு சின்ன காரியத்தை பிடித்து கொண்டு முன்னேறி போகிறார்கள். நைன்டி நைன் பர்சன்ட் வாழ்வாதாரத்துக்கு எந்த சோர்ஸுமே இல்லை. அடுத்த நாள் நான் உயிரோடு இருப்பேன் அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத சமயத்திலும், அந்த நம்பிக்கை இல்லாத சமயத்திலும் உயிர் பிழைக்கவே முடியாது அப்படின்னு நினச்ச அவங்க, சரி எதுக்கும் முன்னாடி போய் அந்த சீரிய இராணுவத்துக்கிட்ட போவோம், அவங்க நம்மளை உயிரோட வச்சா பிழைப்போம், இல்லைன்னா சாவோம்னு சொல்லி ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சு போகிறாங்க. அங்கே போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு கிடைக்குமா, சாப்பிட்டு உயிர் வாழணும். இப்போ அவங்களோட ஒரே பிரச்சனை என்ன? சாப்பாடு இல்லை, பசி, பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. எத்தனை நாள் சாப்பிடாம இருந்தாங்க தெரியல, ஆனால் இன்றைக்கு பசியோடு இருக்கிறாங்க. அங்கே போய் சாப்பிட்டு உயிர் பிழைக்கணும்னா பிழைச்சிக்கலாம், இல்லைன்னா சாகலான்னு சொல்லி போகிறாங்க. நாலு பேரும் எழுந்து சீரிய இராணுவத்துக்கு போகிறாங்க. அது என்ன டைமு? Night time. ஏன்னா இங்கே என்ன கொடுத்துருக்கு? இருட்டோடே எழுந்திருந்து சீரியருடைய பாளையத்தின் முன்னணியில் வந்தார்கள். எந்த டைமுக்கு போகிறாங்க? நைட் டைமில் போகிறாங்க. இப்போ போகும்போது அடுத்து என்ன நடக்குது பாருங்க. ஆறாம் வசனத்தில், ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினதினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா ஏத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களையும் நமக்கு விரோதமாக கூலி பொருத்தினான் என்று சொல்லி.
என்ன பண்ணார் இப்போ ஆண்டவர்? இவங்க ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்ச உடனே ஆண்டவர் அந்த இடத்துல கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். இராணுவ ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினார். ஏன் அப்படி கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குஷ்டரோகிகளுக்கு வந்து பெல்லு கட்டி விட்டுருப்பாங்க இல்லையா உடம்புல. இவங்க வர்றதுக்கு முன்னாடி ஊருக்குள்ளேயோ எங்கேயோ போனாங்கன்னா அவங்க போகும்போது அந்த பெல் அடிச்சுட்டே போகணும். அவங்க நடக்கும்போது அந்த பெல் சத்தம் கேட்கும். ஏன்னா அப்போ தான் குஷ்டரோகிகள் வராங்கன்னு சொல்லி எதிர்க்க வரவங்க ஒதுங்கி போவாங்க இல்லையா. அதுக்காக தான் இவங்க சொல்லிகிட்டே வர முடியாதுல்ல, நான் தான் குஷ்டரோகி வரேன், நான் தான் குஷ்டரோகி வரேன் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால ஏன்னா இவங்க இவங்களை வந்து யாரும் தொற்றக்கூடாது, இவங்களை தொட்டால் அது தீட்டு. அதனால இவங்க வரும்போதே அந்த பெல்லை வந்து அவங்க உடம்புல கட்டியிருக்காங்கல்ல, அவங்க நடக்கும்போது அந்த பெல்லு வந்து அந்த சத்தம் கேட்கும். அது சத்தம் கேட்கும்போது எதிர்க்க யாராவது வந்தாங்கன்னா அவங்க விலகி போவாங்க. அவங்க குஷ்டரோகிகள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி போவாங்க. அதுக்காக அவங்க உடம்புல பெல் கட்டப்பட்டிருக்கும். இவங்க இப்போ நடந்து போகிறாங்க, நாலு பேர் நடந்து போகும்போது இந்த பெல்லு சத்தம் இந்த சீரியருடைய பாளையத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு எப்படி கேட்குதா? மகா இராணுவத்தின் இரைச்சல் கேட்கிறது, ரதங்களின் இரைச்சல் கேட்கிறது. அநேக ரதங்கள் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான இரைச்சல் கேட்கிறது. மகா இராணுவத்தின் இரைச்சல் கேட்கிறது. அப்பா ரதங்களும் குதிரைகளும் ஓடி வேகமாக ஓடி வர அந்த சத்தம், அந்த இரைச்சல் அவங்களுக்கு கேட்குது. இப்போ அவங்களுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க, ஐயோ இந்த ராஜா, இஸ்ரவேலின் ராஜா கூட ரெண்டு மூணு ராஜாக்களை சேர்த்துக்கிட்டு ஆளை கூட்டிகிட்டு வரான் போல, எகிப்தின் ராஜாக்களையும் ஏத்தியரின் ராஜாக்களையும் கூட கூட்டணி சேர்த்துக்கிட்டு நம்மளை எதிர்க்க வரான் போல நினச்சிட்டு நம்ம இதுக்கு மேலே இங்கே இருந்தால் அவங்க நம்மளெல்லாம் கொன்று போட்டுருவாங்க, நம்ம வாங்க ஓடி போகலான்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த சீரிய இராணுவம் அங்கேருந்து ஓடி போகிறது. எல்லாரும் அவங்க எடுத்துகிட்டு வந்த பொருட்களெல்லாம் அப்படியே அப்படியே விட்டுட்டு உயிர் தப்புனா போதும்ன்ட்டு அந்த பாளையத்துலேருந்து எல்லாரும் ஓடி போகிறாங்க. வெறும் பெல் சத்தம் ஆண்டவர் அவங்க காதில் எப்படி கேட்க பண்ணினார்? மகா இராணுவத்தின் ச சத்தத்தையும் ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் அவர்களுக்கு கேட்க பண்ணினார். அந்த சத்தத்தையே அவர் மாற்றி போடுகிறார். இப்போ இவங்க எதுவுமே பண்ணலை, ஒரு சின்ன ஹோல்டு தான் அவங்களுக்கு, உயிர் வாழ்றதுக்கு ஒரு சின்ன ஹோல்டு இருக்கு. என்ன, அந்த சீரிய இராணுவத்துக்கு போனால் எதனா சாப்பிட கொடுப்பாங்க, உயிரோட வச்சா பிழைச்சிக்கலாம், இல்லாட்டி சாகலாம் அப்படின்னு ஒரு சின்ன லூப் ஹோல்டை பிடிச்சிக்கிட்டு அவங்க முன்னேறி போகிறாங்க. இப்போ உங்கள் கண்ணுக்கு உங்கள் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு தெரியுதா? உங்கள் பிரச்சனைக்கு எதனா ஒரு வழி தெரியுதா? உங்கள் பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு நீங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக கர்த்தர் அந்த இடத்துலேருந்து உங்களை விடுவிக்க ஒரு சின்ன வழியை, சின்ன கேப்பை வச்சுருப்பாரு. நைன்டி நைன் பர்சன்ட் என்னால் இதுலேருந்து மீள மீளவே முடியாதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல ஒரே ஒரு பர்சன்ட்டு கர்த்தர் அதிலேருந்து தப்பித்து கொள்ளும் வழியை உங்களுக்காக வைத்திருக்கிறார். அதை உங்களால் பார்க்க முடியுதா? அதை உங்கள் கண்களால் பார்க்க முடியுதா? பாருங்க.
அந்த வழி என்னன்னு உங்க இருதயத்துக்கு புரியுதா? புரியலன்னு சொன்னா பரவாயில்ல, கர்த்தரிடத்துல ஜெபியுங்கள். கர்த்தரிடத்துல ஜெபித்து கேட்டு உங்கள் மனக்கண்களை திறக்குமாறு கேட்கும்போது கர்த்தர் உங்களுக்கு மனக்கண்களை திறப்பார். இப்படிதான் ஆகார் தன் பிள்ளையோடு கூட வனாந்தரத்துல தண்ணீர் இல்லாமல் திரிந்து கொண்டிருப்பாள், அலைந்து கொண்டிருப்பாள். அவ என்ன நினைச்சா, அவ்வளோதான், இதோட என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, என் பிள்ளையோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, என் பிள்ளை சாவதை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி பிள்ளைய ஒரு இடத்துல விட்டுட்டு ஓடி போய் தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் அந்த பிள்ளை பிழைக்காது, அது சாக போகுது. இதுக்கப்புறம் அந்த பிள்ளை பிழைக்க போகிறது கிடையாது, அது சாக போகுது, அது சாகிறத நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி எழுந்து ஓடி போய் தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. நானும் என் பிள்ளையும் பிழைப்பதற்கு வழியே இல்லை, இதுதான் முடிவு, இந்த வனாந்தரம் தான் எனக்கு முடிவு அப்படின்னு சொல்லி அவள் நினைக்கும் போது கர்த்தர் அந்த இடத்துல அவளுக்கு தரிசனமாகி அவள் கண்களுக்கு முன்பதாக ஒரு தண்ணீர் துறவு இருப்பதை அவள் காணும்படியாய் செய்கிறார். ஒண்ணுமே இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒண்ணுமே இல்லைன்னு அவள் நினைக்கும் போது கர்த்தர் இல்லை இல்லை ஒரு பர்சன்ட் உனக்காக உனக்கு தண்ணி வச்சிருக்கிறேன் பாரு, எடுத்து குடி அப்படின்னு சொல்லி கர்த்தர் தண்ணீர் துறவை அவளுக்கு காண்பித்தார். அதுக்கப்புறம் அவள் என்ன பண்றா, அந்த தண்ணியை எடுத்து அவளும் குடிச்சு தன் பிள்ளைக்கும் கொடுக்கிறாள். இஸ்மவேல் செத்து போனானா ஆகாரோட பிள்ளை? இல்லை, சாகலை. அவன் அதுக்கப்புறம் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பமானது அவர்களுக்கு. அந்த வனாந்தரத்துல ஆகாரும் த அவளுடைய பிள்ளை இஸ்மவேலுக்கும் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பமானது. இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச அவ புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாள். இதோட என் பிள்ளை சா சாவதை தான் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவ நினைச்ச அவ அடுத்த நாள் புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாள். தேவன் பிள்ளையோடு கூட இருந்தார். இந்த இஸ்மவேலின் வாழ்க்கையை தேவன் கட்டினார். தேவன் யாரோட கூட இருந்தாரு? இஸ்மவேலோடு கூட இருந்தார். அவன் வில் வித்தையிலே வல்லவனானான் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் அவனை அப்படியே அன்றைக்கு சாக விடவில்லை. அவனுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்து அவனை பெருக செய்து பெரிய ஜாதியாக்கினார். அவனுக்கு ஏற்கனவே கொடுத்த வாக்குத்தத்தத்தை அந்த இடத்துல அவர் நிறைவேற்றினார். எந்த இடத்துல அவன் அவங்களோட வாழ்க்கை முடியுதுன்னு நினைச்சாங்களோ அந்த இடத்துல கர்த்தர் ஒரு ஆரம்பத்தை அவர்களுக்கு கொடுத்தார். உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் துறவை நீங்கள் காண வேண்டும் என்றால் உங்கள் மன கண்களை திறக்குமாறு ஜெபியுங்கள். எலிசாவுடைய கண்களுக்கு தெரிந்த அந்த அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் அந்த கேயாசியினுடைய கண்களுக்கு தெரிய வேண்டும் என்று எலிசா ஜபித்தது போல இன்றைக்கு நீங்கள் ஜெபியுங்கள். உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்று ஜெபித்து மனக்கண்களை திறக்குமாறு கர்த்தரிடத்துல கேட்கும்பொழுது அந்த ஒரு பர்சன்ட் நம்பிக்கை என்ன, அது எப்படி இதுல இருந்து வெளியில வரலான்னு கர்த்தர் ஒரு ஐடியா வச்சிருப்பார்ல, ஒரு ஆலோசனை வச்சிருப்பார்ல, அதை உங்களுக்கு சொல்லுவார்.